புனிதமும் அருளும் நிறைந்த சங்கையான ரமலான் நம்மை விட்டு விடைபெறக்கூடிய நிலையில் இருக்கிறது. சங்கையான ரமலானை இந்த உலகத்திலே விடைபெறுகின்ற நேரத்தில் கண்ணியமிக்க சஹாபிகளெல்லாம் அவர்கள் கதறுவார்கள் என்று வந்திருக்கிறது. எவ்வளவு மகத்தான ஒரு பாக்கியத்தை, எவ்வளவு உன்னதமான ஒரு அருளை இந்த ரமலான் நம்மை விட்டு விடைபெறுகின்ற நேரத்திலே அது கொண்டு செல்கிறது என்பதை ஆபிதீன்கள், அல்லாஹுவை வணங்கக்கூடிய நன்மக்கள், ரப்பின் மீது நேசம் கொண்ட உயர்ந்த மக்களெல்லாம் அதனுடைய கவலையை மனதில் அழுத்தமாக ஆழ்த்தியிருக்கிறார். சங்கைக்குரியவர்களே, எவ்வளவு பாக்கியமான ரமலான். ரமலானிலே முதலாவது கிடைத்த மகத்தான பாக்கியம் நோன்பு. நோன்பு என்பது சாதாரணமானதல்ல. அல்லாஹுடைய ரசூலின் வார்த்தைகளிலே சொல்வதாக இருந்தால் லா மிஸ்ல லஹு, அதற்கு ஈடாக ஒன்று இல்லைன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு அபூ உமாமா ரலியல்லாஹு இடத்தில் சொல்கிறார்கள், லா மிஸ்ல லஹு, அதற்கு ஈடாக அல்லாஹு தஆலா ஒன்றை வைக்கவில்லை. என் ரப்பு பார்க்கிறான் என்ற ஒரே காரணத்திற்காக தேவை இருந்தும், உண்பதற்கான தேவை இருந்தும், அருந்துவதற்கான தேவை இருந்தும், கடுமையான வெப்ப சூழலிலும் கூட அல்லாஹுக்காக ஒரு நீயத்தோடு நோன்பு வைத்திருக்கக்கூடியது அல்லாஹ் அவ்வளவு திருப்திப்படுகிறான். அது எனக்காக உள்ளது, நோன்பு என்பது எனக்கே சொந்தமானது, நானே கூலி கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய மகத்தான ஒரு பாக்கியம் ரமலானிலே கடமையான இந்த ரமலானுடைய மாதத்தில் கிடைத்த ஒரு உன்னதமான ஒரு நிலைதான் நோன்பு. அல்லாஹு தாலா நோன்பாளிகளுக்கெல்லாம் ரய்யான் என்ற ஒரு சொர்க்கத்தின் வாசலை தயாரித்து வைத்திருக்கிறான். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரய்யான் என்ற உன்னதமான சொர்க்கத்தினுடைய வாசலை தயாரித்து வைத்திருக்கிறான். குலு வஷரபு ஹனி அன் பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா. உலகத்திலே நீங்கள் எனக்காக பட்டினி இருந்த அந்த நாட்களுக்கு பகரமாக நன்றாக அருந்துங்கள், நன்றாக சாப்பிடுங்கள் என்று சோனத்தில் நுழையக்கூடிய அந்த மக்களுக்கு சோபனம் சொல்லப்படும் என்று வந்திருக்கிறதே. அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை கபூல் செய்வானா. புனிதமான அருள் நிறைந்த அந்த நோன்பு, கடமையான அந்த நோன்பு என்பது ரமலானோடு நம்மை விட்டு விடைபெறுகிறது. அதேபோல் அதிகப்படியான தொழுகை, தராவீஹ் உள்ளிட்ட அதிகப்படியான தொழுகைகள் ரப்பினுடைய உரையாடலுக்குண்டான அடிப்படை தொழுகைதான். வஸ்ஜுது வக்தரிப், ரப்பி சுஜூது செய்யுங்கள், இபாதத் செய்யுங்கள், அவனிடத்தில் நெருங்குங்கள். ரப்பை நெருங்குவதற்கான ஒரு வழி. நேரடியாக அல்லாஹுவை சந்தித்த கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி வந்த உலகத்தின் எல்லா அமல்களும் உலகத்திலே வஹியின் வழியாக கொடுக்கப்பட்டதென்றால் தன்னிடத்தில் அழைத்து அல்லாஹ் கொடுத்த மகத்தான சன்மானம் இந்த புனிதமான தொழுகை என்பது.
அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கும் ரப்பினுடைய உதவியை தேடித் தருவதற்கும் உண்டான ஈடு இணை இல்லை. ரமலானில் அல்லாஹ் உங்களுக்கு நோன்பை கடமையாக்கியிருக்கிறான், நான் அதிலே நின்று வணங்குவதை உங்களுக்கு நடைமுறை ஆக்கியிருக்கிறேன் என்று அதிகப்படியான தொழுகைகளை ரமலானில் தொழுகும்படி அல்லாஹ்வுடைய ரசூல் உத்தரவிட்டார்கள். அப்படிப்பட்ட அதிகப்படியான அந்த தொழுகைகளுடைய நிலைப்பாடு என்பது விடைபெறுகிறது. சங்கைக்குரியவர்களே, அதே போல திலாவத், அல்லாஹ்வுடைய வேதத்தை சுப்ஹானல்லாஹ் ஓதக்கூடிய நிலை. புனிதமான எந்த ரமலானில் அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கி தந்தானோ அந்த ரமலானுடைய மாதத்திலே குர்ஆனோடு இந்த உம்மத்துக்குள்ள தொடர்பு சாதாரணமான தொடர்பாது? இந்த உம்மத்துக்குள்ள தொடர்பு சாதாரணமானதா? கியாமத்து வரை நின்றலங்கக்கூடிய பேரற்புதமான குர்ஆன். ஒரு வார்த்தை சொன்னால் 1க்கு 10 என்று அல்லாஹ்வுடைய ரசூலால் வாக்குறுதி அளிக்கப்பட்ட சங்கையான திலாவத். அந்த குர்ஆன் ஓதுவது என்பது சாதாரணமானதல்ல. அலைக்கும் பி திலாவத்தில் குர்ஆன், மக்களே குர்ஆனை ஓதுங்கள், குர்ஆனை ஓதுங்கள். ஃபைன்னஹு நூருல் லக ஃபில் அர்தி வ திக்ருல் லக ஃபிஸ் ஸமா, உலகத்தில் உங்களுக்கு பிரகாசத்தையும் ஆகிரத்தில் உங்களுடைய நினைவையும் அது அதிகரிக்க செய்யும் என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வான்மண்டலத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே கியாமத்து நாள் வரை இருக்கக்கூடிய ஒரே தொடர்பு குர்ஆனுடைய தொடர்பு. ஹபலுல்லாஹில் மதீன், அருந்துபடாத கயிறுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத்து வரை அல்லாஹ் தந்த அந்த செல்வமான குர்ஆனிலே ரமலானோடு உள்ள தொடர்பு என்பது அது சொல்லி முடிக்க இயலாது. எல்லோராலும் ஓதப்படுகிறது, கேட்கப்படுகிறது. குர்ஆனுடைய தொடர்பை சுப்ஹானல்லாஹ் அதிகரிக்க செய்த புனிதமான ரமலான். அதே போல சதக்காக்களும் ஜக்காத்துகளும், சதக்காக்களும் ஜக்காத்துகளும் தான் சம்பாதித்த பணத்திலிருந்து அல்லாஹுடைய திருப்தியை நாடி எவ்வளவு பொதுமக்கள் அவர்களுடைய நிலைகளுக்கு ஏற்ப அவர்கள் தான தர்மங்களை செய்தார்கள், ஜக்காத்தை கொடுத்தார்கள், நன்மையான காரியங்களிலே பொருளாதாரத்தை செலவழித்தார்கள். சாதாரணமானதல்ல. மனிதன் பொருளாதாரத்தை தான் சம்பாதித்த உழைத்த பணத்தினுடைய அருமை தெரிந்த, பணத்தினுடைய வேல்யூ தெரிந்தவர்கள் அந்த பணத்தை அல்லாஹ்வுக்காக தன்னுடைய சம்பாத்தியத்திலிருந்து ஜக்காத்தை ஒதுக்கி வைத்து அவர்கள் கொடுப்பதும், அதேபோல் சதக்காக்களை தான தர்மங்களை அல்லாஹுக்காக கொடுப்பது என்பது சாதாரணமானதல்ல. பெருமக்களே, உங்களுக்கு நான் மேன்மையை சொல்கிறேன். அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், மன் கதாலி அஹீஹி ஹாஜத்தன், ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுடைய தேவைக்காக, கஷ்டத்திற்காக, சிரமத்திற்காக அவனுக்கு உதவி என்ற அடிப்படையில் எதையாவது நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால், குன்து வாக்கிஃபன் இந்த மீசானிஹி, நாளை நன்மைகளை நிறுக்கக்கூடிய தெராசுக்கு அருகிலே உங்களுக்காக நான் நின்று ரப்பிடத்தில் வாதிடுகிறேன் என்று சொன்னார். குன்து வாக்கிஃபன் இந்த மீசானி, நன்மையை நிறுக்கக்கூடிய அந்த தெராசுக்கு அருகிலே நின்று உங்களுக்காக நான் என் ரப்பிடத்தில் வாதிடுவேன். அல்லாஹுக்காக தான் சம்பாதித்த பொருளாதாரத்தில் இருந்து அது உலகத்திலே அதை பற்றி உண்டான கண்ணியம் தெரிந்தவர்கள் அதை அல்லாஹுக்காக சதக்காக்களும் தான தர்மங்களும் ஜக்காத்துகளையும் நிறைவேற்றினார்கள். இந்த ரமலான் அதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைந்திருந்தது. அதேபோல் அருமையான இஅ்திகாஃப் உலகமெல்லாம் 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 மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து உலகத்தின் எல்லா மஸ்ஜிதுகளிலும் அல்லாஹுடைய பள்ளியிலே இந்த கடைசி 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருந்த நாட்கள் சாதாரணமானதல்ல பெருமக்கள். அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், வ யஜ்ரி லஹு மினல் ஹஸனாத்தி கஆமிலில் ஹஸனாத். இஅ்திகாஃப் இருப்பவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமா? உலகத்திலே ஒரு மனிதன் என்னென்ன நல்ல காரியங்களை எல்லாம் செய்கிறானோ, நோய் விசாரிக்க வேண்டும், பல்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டும், பல காரியங்களை நிறைவேற்ற வேண்டும், அதையெல்லாம் செய்ய முடியாமல் அல்லாஹுடைய மஸ்ஜிதிலே தங்கியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த அமல்களை எல்லாம் செய்ததை போலுள்ள கூலி இவருக்கு வழங்கப்படும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார். அருமையான பெருமக்களே, ரமலான் என்பது மார்க்கத்தினுடைய 5 கடமைகளையும் ஒட்டுமொத்தமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு சங்கமம் என்று சொல்லலாம். சங்கமம் என்று சொல்லலாம். இது எல்லா காலத்திலும் ஈமான் நம்மோடு இருக்கிறது. எல்லா காலத்திலும் இது ஈமானை அதிகரிக்க செய்யக்கூடிய காலம். எல்லா காலத்திலும் தொழுகை இருக்கிறது, ரமதானில் நம்மை அதிகரிக்க செய்யக்கூடிய காலம். நோன்புதான் ரமதானுடைய விசேஷம். ஜக்காத்து சதக்காத்துகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலம். யார் இஅ்திகாஃப் இருக்கிறார்களோ அவர்களுக்கு 2 ஹஜ்ஜும் 2 உம்ராவும் செய்த நன்மை உண்டு என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோபனம் சொன்னார். சோபனம் சொன்னார்கள். சிறு வயதிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பிள்ளைகள் சிறுபிராயத்திலிருந்து அந்த இஅ்திகாஃபினுடைய ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். அருமையானவர்களே, நாம் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய காரியங்களை எல்லாம் ஒதுக்கி இந்த ரமதானுடைய கடைசி 10 நாட்களில் இருப்பதற்குண்டான ஒரு நிலையை நம்மிடத்தில் உண்டாக்கி கொள்ள வேண்டும். யார் இந்த இஅ்திகாஃப் இருக்கிறார்களோ அவர்களுக்கு 2 ஹஜ்ஜும் 2 உம்ராவும் செய்த கூலி உண்டு என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக ஈமான் இருக்கிறது, தொழுகை இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, ஜக்காத்து சதக்காத்துகள் இருக்கிறது, ஹஜ் இருக்கிறது, எல்லாம் சேர்ந்த ஒன்றாக அல்லாஹ் தஆலா இந்த ரமலானை ஆக்கியிருக்கிறார். யார் ரமலானுடைய மாதத்திலே புனிதமான ஹரமுக்கு சென்று உம்ரா செய்கிறார்களோ ஹஜ்ஜத்தி மஇ, என்னோடு அவர்கள் ஹஜ் செய்ததை போல என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அதே போல இந்த ரமலானிலே நம்முடைய மார்க்க அறிவை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிறைய பயான்களை கேட்கிறோம், நிறைய விஷயங்களை கேட்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், எப்படி மழை பூமியை செழிப்பாக்குகிறதோ, காய்ந்து போன, வறண்டு போன, செத்து போன அந்த பூமியை மழை என்பது எப்படி செழிப்பாக்குகிறதோ அதை போல உங்களுடைய மார்க்கத்தை, உங்களுடைய தீனை, உங்களுடைய ஈமானை செழிப்பாக்குவதற்கு மார்க்க ரீதியான நல்ல உபதேசங்கள் என்பது அடிப்படை என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களே, அந்த மார்க்க உபதேசங்களை அதிகமாக கேட்பதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்பாக, அதிகப்படியான வாய்ப்பாக இந்த ரமலான் அமைந்திருக்கிறது. அதேபோல் ரமலான் துஆவின் மாதம் என்று சொல்ல வேண்டும். இது துஆவின் மாதம் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் அருள்மறையிலே சொன்னானே, குல் மா யஅபஉ பிக்கும் ரப்பி லௌலா துஆவுக்கும், நாயகமே மக்களிடத்தில் சொல்லிவிடுங்கள், உங்களிடத்தில் மாத்திரம் துஆ இல்லை என்றால் அல்லாஹ் உங்களை பொருட்படுத்த மாட்டான் என்று சொல்லுங்கள்.
உங்களிடத்தில் துஆ இல்லை என்றால் அல்லாஹ் உங்களை பொருட்படுத்த மாட்டான் என்று சொல்லுங்கள். ரமலானுடைய மாதம் ரப்பிடத்தில் நாம் கதறும் மாதம், அதிகம் அதிகமாக ரப்பிடத்தில் கேட்கும் மாதம். அருமையான பெருமக்களே, எல்லா நன்மைகளின் ஒன்று சேர்க்கையாக இருக்கக்கூடிய ரமலான் நம்மை விட்டும் விடைபெறுகிறதே என்ற ஒரு நிலைதான் ஆபிதீன்களுக்கும் அல்லாஹுவை வணங்கக்கூடிய நன்மக்களுக்கும் எல்லா மூமின்களுக்கும் உள்ள ஒரு நிலையாக இது அமைந்திருக்கிறது. அது ரமலானுடைய கடைசி ஜும்மாவாக இது இருக்கிறது, கடைசி ஜும்மாவாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நாம் இந்த ரமலானில் என்னென்ன நல்ல காரியங்களை எல்லாம் செய்தோமோ, சமதான அல்லாஹ் அவனுக்கு ஒரு அமலும் தேவையில்லை. ஆனாலும் கூட ரப் அதை அந்தஸ்தாக கபூல் செய்தருள்வானா. எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானா. சீக்கிரமாகவே அடுத்தடுத்த நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான ரமலானை சந்திப்பதற்கான உயர்ந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானா. துஆ என்பது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இன்ன ரப்பக்கும் ஹய்யுன் கரீம், உங்களுடைய ரப்பு ரொம்ப வெட்கம் உள்ளவன், உங்களுடைய ரப்பு ரொம்ப வெட்கம் உள்ளவன், ஹய்யுன் கரீம் கண்ணியமானவன். இன்ன ரப்பக்கும் ஹய்யுன் கரீம், உங்களுடைய ரப்பு ரொம்ப வெட்கம் உள்ளவன், ரொம்ப கண்ணியமானவன். இதா ரஃபஅ யதைஹி இலை, உங்களுடைய இரண்டு கைகளை அல்லாஹு தாலாவிடத்தில் நீங்கள் உயர்த்தினால் ஐ யருத்தஹுமா சஃப்ரா, அதை வெறுங்கையாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் சொன்னார். அதை வெறுங்கையாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று சொன்னார். ஈடுபாட்டோடும் நல்ல ஒரு கவனத்தோடும் செய்யப்படுகின்ற துஆவுக்கு அல்லாஹ்விடத்திலே உள்ள விலை என்பது சாதாரணமானதல்ல. அருமையானவர்களே, துஆ என்பது எப்பொழுதும் நாம் அதிகம் செய்ய வேண்டும். தனிப்பட்ட முறையிலும் கூட்டாகவும். ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஒருவர் துஆ ஓத மற்றவர்கள் ஆமீன் சொன்னால் அல்லாஹ் அதை சீக்கிரம் கபூல் செய்கிறான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த துஆவினுடைய மாதமாகவும் ரமலானுடைய மாதம் இருந்தது. கண்ணியமிக்கவர்களே, அதே போல நாம் இந்த புனிதமான ரமலானை கவலையோடும் கண்ணீரோடும் நாம் இதை விடைபெறச் செய்கிறோம். நாம் கவலையோடும் கண்ணீரோடும் இந்த ரமலானை நம்மிடத்திலிருந்து விடைபெறச் செய்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பாக்கியம் எடுபடுதுன்னு சொன்னா அந்த ஒரு பாக்கியம் மாத்திரம் எடுபடுவதில்லை, அதை கொண்டு எத்தனையோ நன்மைகள் இழப்பு ஏற்படுகிறது, அதை கொண்டு எத்தனையோ நன்மைகள் இழந்து போய்விடுகிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தினுடைய நேரம், வஃபாத்தான நேரத்தில் சஹாபிகள் எல்லாம் கவலையோடும் கண்ணீரோடும் கதறலோடும் இருந்த அந்த நேரம், எப்பொழுதும் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தாய்க்கு பின்னால் தாயாக இந்த உலகத்தில் விளங்கிய, உலகத்தில் யாராவது நீங்கள் ஹூருல்லீன்களை, சொர்க்கத்தின் ஹூருல்லீன்களை பார்க்க வேண்டும் என்றால் ஹதரத் உம்மு ஐமனை பாருங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்கள் சொர்க்கத்தினுடைய ஹூருல்லீன்களை உலகத்தில் பார்க்க ஆசைப்பட்டால் உம்முன் பாத உம்மி, என் தாய்க்கு பின்னால் எனக்கு தாயாக திகழ்ந்த அன்னை உம்மு ஐமனை பாருங்கள். மூன்று தலைமுறை கண்ட பாக்கியவதியான ஹதரத் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி போய் சந்திப்பார்கள். எனவே அந்த ஒரு நிலைக்காக அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வஃபாத்திற்கு பின்னாலே அன்னை உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்திப்பதற்கு சையதுனா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு பேரும் செல்கிறார்.
அன்னை உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அழுது கொண்டே இருக்கிறார். அந்த தாய் அழுது கொண்டே இருக்கிறார்கள். சித்திகுல் அக்பர் சொன்னார்கள், யாருக்குத்தான் கவலை இல்லாமல் இருக்கிறது? யாருக்குத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தது கவலை இல்லாமல் இருக்கிறது? அருமை தாயை பொறுத்துக் கொள்ளுங்கள், பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அன்னை உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் நம்மை விட்டு பிரிந்தார்கள், அந்த வேதனை தாங்க இயலவில்லை என்றாலும் கூட அதோடு எவ்வளவு பாக்கியங்கள் போய்விட்டதுன்னு சொன்னார். அதோடு எவ்வளவு பாக்கியங்கள் போய்விட்டது. வான்மண்டலத்திற்கு பூமிக்கு மத்தியிலே தொடர்பாக இருந்த வஹி நின்று விட்டதே என்று சொன்னார். கதின் கதால் வஹி, வஹி நின்று விட்டதே என்றார்கள். வஹியினுடைய மகத்துவத்தையும் அதனுடைய மேன்மைகளை உணர்ந்திருந்த அந்த இருவரும் சஹாபிகளும் அவர்களோடு சேர்ந்து கண்ணீர் வடித்து கதறிவிட்டு வந்தார்கள் என்று பார்க்கிறோம். அதனாலே ஒரு பாக்கியம் உலகத்தை விட்டு செல்கிறது என்றால் அதோடு எவ்வளவு காரியங்கள் போகிறது. குடும்பத்திலே மூத்த நிலையிலே ஒருவர் விடைபெறுகிறார் என்றால் அதை கொண்டு எவ்வளவு நஷ்டங்களும் இழப்புகளும் ஏற்படுகிறது. அதே போல் அருமையானவர்களை, ஒரு பாக்கியம் விடைபெறுகிறது என்றால் சாதாரணமானதல்ல, சாதாரணமானதல்ல. வரலாற்றிலே மக்கமா நகரம் கண்டிராத ஒரு கூட்டத்தை ஹிஜ்ரி 110 கண்டது. மக்கமா நகரம் இதுவரை அப்படி ஒரு கூட்டத்தை கண்டதில்லை. அப்படி ஒரு கூட்டத்தை ஹிஜ்ரி 110ஆம் ஆண்டு கண்டது. காரணம் என்னவென்று சொன்னால் ஒரு சஹாபியின் மரணம். ஒரு சஹாபியின் மரணம், சையதுனா அபு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியினுடைய மரணம். சஹாபிகள் என்றால் எல்லோரும் ஒரு சஹாபியினுடைய மரணத்திற்காக ஏன் இவ்வளவு பெரிய கூட்டம்? எதற்காக என்றால் ஆஹிரு மன்மாத்த மின சஹாபி மின சஹாபா, சஹாபிகளில் இந்த உலகத்தை விட்டு கடைசியாக விடைபெற்றவர்கள். ஹதரத் அபு துஃபைல் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு கடைசியாக விடைபெற்றார்கள். ஒரு சஹாபி செல்கிறார் என்பதல்ல, அதோடு ஒரு பாரம்பரியம் முடிகிறது. சஹாபியத் என்ற பாரம்பரியம் முடிந்து போகிறது. மான அலைஹி வா சஹாபி, நேர்வழிக்கு உதாரணம் நானும் என் சஹாபிகளும் இருந்தது என்று சொன்னார்களே. உங்களுக்கு ஈமான் வேண்டுமா? வலிமையான ஈமானை ஆசைப்படுகிறீர்களா? ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, அவர்கள் ஈமான் கொண்டதை போல் நீங்கள் ஈமான் கொண்டால் ஃபக்கத் இஹ்ததௌ, நீங்கள் நேர்வழியை விட்டு விட்டீர்கள் என்று சொன்னார்களே. ஈமானுக்கு உதாரணமான அந்த சஹாபிகளுடைய சகாப்தம், இந்த சஹாபிகளுடைய சகாப்தம் உலகத்தில் நிறைவு பெறுகிறது என்பதை நினைத்துத்தான் மக்கள் அந்த நேரத்தில் அப்படி கதறினார். ஒரு சஹாபியினுடைய மரணம் என்பதும் அல்ல, ஒரு சகாப்தம் இந்த உலகத்தில் முடிபெறுகிறது என்று சொன்னார். அருமையானவர்களே, எனவே உலகத்திலிருந்து ஒரு பாக்கியம் விடைபெறுகிறது என்று சொன்னால் அதை ஒட்டி ஏராளமான காரியங்கள் விடைபெற்று போய்விடுகிறது. ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு உலகத்தின் அனைத்து தலைவர்களுக்கும், பிரபலமான எல்லா தலைவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் ஈமானின்பால் அழைத்து. இந்த கடிதம் எழுதும் பொழுது அதற்கு ஒரு முத்திரை வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மோதிரம் தயாரிக்கப்பட்டது.
அந்த மோதிரத்தை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்திரை வைத்தார்கள். அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த முத்திரை பொறிக்கப்பட்ட அந்த மோதிரம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னாலே சித்திக் நாயகத்திடத்தில் இருந்தது. அதன் பின்னால் ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு இடத்தில் இருந்தது. அதற்கு பின்னால் ஹதரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு இடத்தில் வந்தது. ஆனால் ஹதரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் இருந்த அந்த மோதிரம் குபாவில் ஏதோ ஒரு நிலையில் அவர்களை விட்டும் அது தவறி போய்விட்டது. அருமையானவர்களே, ஒரு மோதிரம் தவறியது என்பதல்ல, அமைதியான அரசியல்களிலே பலவிதமான பிரிவுகள் ஏற்படுவதற்கு அந்த பரக்கத்து விடைபெற்றதுதான் காரணம் என்று சொல்வார். அந்த பரக்கத் என்பது விடைபெற்றதுதான் காரணம் என்று சொல்வார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அபூ ஹுரைரா இடத்தில் ஒரு பை கொடுத்திருந்தார்களே, ஒரு பை துஆ செய்து கொடுத்திருந்தார்களே, கொஞ்சம் பேரித்தம்பழங்களை அள்ளி போட்டு அதற்கு அபூ ஹுரைரா எப்பொழுதுமே பையோடு சுமந்து கொண்டு நடப்பார்கள். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பரக்கத்தான பை, நீங்க அதை குப்பர கவிழ்க்க வேண்டாம், எடுத்து யாருக்கும் கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருந்த அந்த பபாரக்கான பையை வைத்து அதற்கு அபூ ஹுரைராவிடத்தில் பேரித்தம்பழம் வாங்குவதற்கும் அந்த பரக்கத்தை பெறுவதற்கும் எல்லோரும் உண்டியிடுவார். அருமையான பெருமக்களே, அந்த பை ஒரு காலகட்டத்தில் அவரிடத்திலிருந்து தவறி போய்விட்டது. எப்பொழுது என்றால் அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உலகத்தில் கொலை செய்யப்பட்ட நேரத்தில் செய்தனா அபூ ஹுரைரா சொன்னார்கள், லின்னாசி ஹம்முன் வலி ஹம்மான், மக்களெல்லாம் ஒரு கவலையில் இருக்கிறார்கள். அம்ம கத்லி உஸ்மான், அதற்கு அமீருல் முஃமினீன் உஸ்மான் தான் கொல்லப்பட்டார்களே என்று கவலையில் இருக்கிறார்கள். ஒலி ஹம்மான், எனக்கு இரண்டு கவலை, வஹம்முல் ஜிராப், பரக்கத்தான் அந்த பை போய்விட்டது என்று சொன்னார். ஒரு காரியம் வாழ்க்கையிலே விடை வருகின்ற பொழுது, ஒரு நல்ல காரியம் விடை வருகின்ற பொழுது அதை ஒட்டி பல்வேறு விதமான நல்ல பாக்கியங்கள் விடைபெற்று போய்விடுகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த ரமலான் அருமையான பெருமக்கள் எவ்வளவு அருளை தந்தது, எவ்வளவு பேரை அவனுடைய மஸ்ஜிதோடு ஒன்றிக்க வைத்தது, எவ்வளவு பேரை நன்மையான காரியங்களை செய்ய வைத்தது. எல்லோரும் போட்டி போட்டுக் கொண்டிருந்த இந்த ரமலானுடைய சங்கையான மாதம் விடைபெறுகின்ற இந்த நேரத்தில் அதை நாம் கண்ணீரோடும் கவலையோடும் அதை நாம் விடைபெற செய்கிறோம், அதை நாம் வழி அனுப்புகிறோம். இன்னொரு ரமலான் நமக்கு வருகின்ற நேரத்தில் நம்முடைய ஆயுள் இருக்குமா என்று தெரியவில்லை. அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானா. அடுத்த ரமலானுடைய காலகட்டம் நம்முடைய ஆயுள் இருக்குமா என்று தெரியவில்லை. ஆயுள் இருந்தாலும் இப்படி ஆர்வத்தோடும் ஈடுபாடோடும் அமல் செய்வதற்குண்டான வாய்ப்பும் உடல் ஆரோக்கியம் இருக்கிறதா என்பதும் தெரிய வேண்டும். அருமையான பெருமக்களை, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா விடைபெறக்கூடிய இந்த ரமலானை நமக்கு சாட்சி சொல்லும் ரமலானாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானா, அருளான ரமலானாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானா, எல்லா நன்மைகளுக்கும் அல்லாஹ் காரணமாக்கி அருள்வானா. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா கவலைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் நீங்கி வாழ்க்கையில் மேன்மையும் சுபிட்சமும் பெறுவதற்கு அல்லாஹ் சங்கையான இந்த ரமலானை காரணமாக்கி அருள்வானா. சீக்கிரமாகவே மீண்டும் மீண்டும் ரமலானை சந்திப்பதற்குண்டான உயர்ந்த நசீபையும் நிறைந்த ஆயுளையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.